இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற மன அழுத்தத்தின் அளவு நம்ம ஆவிக்குரிய ரீதியாக பாதிக்குது. மேலும் அது நமது வெளி வாழ்க்கையை பாதிக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். இங்கே நான் சொல்கிறத உங்களை எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? சரி, இப்போது இங்கே உட்காந்து அதை ஒத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் இதை செஞ்சுட்டு வரேன். எனவே நீங்கள் சில மாற்றங்களை செய்ய ஒரு முடிவை எடுக்கணும். நான் Joyce Meyer. நீங்கள் எங்கே காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். ஆக உங்கள் வாழ்க்கையில் உள்ள சில மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினா மெதுவாக போங்க. நீங்கள் குறிப்புகளை எடுக்கிறீங்கன்னா மெதுவான்னு எழுதுங்க. உங்கள் வீட்டை சுற்றி 4, 5, 6, 10, 20 இல்லை அதுக்கு மேற்பட்ட பலகைகளில் நீங்கள் மெதுவாக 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 மெதுவான்னு எழுதுங்க. ஆமேன். இது வேடிக்கையாக இல்லைனாலும் நான் யாருங்கிறதோட ஒரு பகுதின்றதால என் குடும்பத்தினர் என்னை கிண்டல் செய்கிறாங்க. ஒரு விஷயம் நடக்கும்போது அடுத்த விஷயத்துக்கு நான் எப்போவுமே தயாராக இருக்கேன். அதனால் நான் வீட்டுக்கு வர வழியில் பாதியில் இருக்கும்போதே நான் என் வீட்டு சாவியை வெளியே எடுத்துடுறேன். நான் அங்கே சென்றதும் அந்த கதவை திறக்க தயாராக இருக்கேன். என் மகள் என்ன பல இடங்களுக்கு அழைச்சிட்டு போகிறா. அவள், அம்மா தயவு செஞ்சு நான் காரை நிறுத்துகிற வரைக்கும் நீங்கள் கதவை திறந்து அவசரமாக காரை விட்டு இறங்க எப்போவுமே முயற்சிக்காதீங்க, சரியா? ஆனாலும் நான் கதவு கைப்பிடியில் என் கையை வச்சுருக்கேன். நான் ஏன் அதை செய்கிறேன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் வேறு எதுவும் இல்லை, ஆனால் நான் தயாராக இருக்கேன். நான் ஒரு முறை கவனம் செலுத்த தவறிட்டேன். நாங்கள் எப்போவாவது கார்களை வாடகைக்கு விடுறோம். இறுதியில் நிறைய வெள்ளை கார்களை வாடகைக்கு விடுறோம். அவங்க என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிற கார் ஒரு வெள்ளை கார். ஒரு நாள் நான் செயின்ட் லூயிஸில் உள்ள உணவகத்துலேருந்து வெளியில் வந்தேன். அங்கே ஒரு வெள்ளை கார் இருந்தது. நான் அதில் ஏறினேன். கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட காரில் ஏறினேன். தொலைக்காட்சியிலேருந்து நாங்கள் வெளியேற்றின நபர் அவர். அவ உங்களுக்கே தெரியும் நான் சில விஷயங்களை செய்கிறேன். நான் தேவியின் ஆளுமை பெற்றிருக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் நான் அப்படி செய்யலை, நான் செய்யவே இல்லை. மற்றும் நன்றி, தேவன் என்னை உங்கள் ஒவ்வொருத்தரையும் போல உருவாக்கியிருக்காரு. அதனால் நீங்கள் என்னோட பழகலாம். புரியுதா?
நீங்கள் டேவ்னு நினச்சேன், நீங்கள் டேவ் இல்லை, நான் உங்களுக்கு ஹாய் சொல்ல முடியாது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் வாழ்வில் எதையாவது உற்பத்தி செய்யும் விதை. நம்மில் மிக முக்கியமான அம்சம் இதயத்தில் மறைக்கப்பட்ட மனிதர், ஆனால் அவர் என்றென்றும் மறைக்கப்பட மாட்டார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். <laughs> லூக்கா 12:2 கூறுகிறது, வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை என்று சொல்லுகிறது. இப்போது 1976ஆம் ஆண்டிலிருந்து என்னிடமிருந்த ஒரு புத்தகம் முக்கியமான ஆவியால் நிரப்பப்பட்ட போது, கம் அவே my beloved. உங்ககிட்ட அந்த புக் இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அதுலேருந்து சில விஷயத்தை நீங்கள் படிக்க விரும்புகிறேன். இது ஒரு தெய்வீகமான புத்தகம். உங்கள் மனசில் பதட்டம் இருக்கும்போது உங்கள் உடலுக்கு நான் எப்படி சிகிச்சை அளிக்க முடியும்? <laughs> உங்கள் மனசில் பதட்டம் இருக்கும்போது உங்கள் உடலுக்கு நான் எப்படி சிகிச்சை அளிக்க முடியும்? நீங்கள் எல்லா நேரத்துலையும் கவலைப்படுறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் கடினமான நேரம் தேவை. உங்கள் எண்ணங்களில் நோய் இருக்கிற வரைக்கும் உங்கள் உடலில் நோய் இருக்கும். உங்களுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது, ஆனால் குறிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னும் அதிகமாக வளர்த்துக்கணும். அது தேவனின் அன்பான பார்வையில் இருக்கிற முழுமையான நம்பிக்கை. இந்த தேவனை நீங்கள் எவ்வளவு அதிகமாக தெரிஞ்சுக்கிறீங்களோ அவர் உங்களை பார்த்துக்குவாரு, அவர் மேலே உங்கள் கவலைகளை வச்சிருங்கன்னு பைபிள் சொல்லுது. சரி, உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. டேவ் மேயர், உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு கிறிஸ்தவராக வளர்ந்தார். அவர் சிறுவனாக இருந்த போதும் தேவனோடு அவருடைய நேரத்தை செலவிட்டார். நான் ஒரு கூட்டில் வளர்ந்தேன், அதனால் உங்களுக்கு தெரியும். அவர் என்னை பற்றி ஒரு தலையாக தொடங்கினார். உங்களில் சிலரால் நீங்கள் வளர்க்கப்படுற விதத்தில் உதவ முடியாது. உங்களை சிலருக்கு மற்றவங்களோட சிறந்த தொடக்கம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களை பெரும்பாலும் சிறந்த தொடக்கத்தை பெறலை. ஏன்னா பிசாசு நம்ம வாழ்க்கையில் வேலை செய்ய தொடங்குது. உங்களை ஊக்குவித்து உங்களை சரியாக வளர்த்த சிறந்த பெற்றோர்கள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எழுந்து நின்று அப்படிப்பட்ட பெற்றோரை தந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தணும்னு நான் விரும்புகிறேன். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கையோட முதல் சில வருடங்களில் உங்கள் ஆளுமை உருவாகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. எனவே நீங்கள் ஒரு மோசமான தொடக்கத்தை பெறும்போது நீங்கள் ஒரு நல்ல முடிவை பெற தேவனோடு இணைஞ்சு உண்மையாக வேலை செய்யணும். அதெல்லாம் சரி, நாம் அவரை அனுமதிச்சா தேவன் அனைத்தையும் பயன்படுத்துகிறாரு.
எல்லா நேரத்திலையும் மோசமாக உணர்றதை விட மோசமானது எதுவும் இருக்கிறதா நினைக்கல. நாம் சுறுசுறுப்பாக உணர்ச்சியோடு இருக்கவும், வாழ்க்கையை ரசிக்கவும், காரியங்களை செஞ்சு மகிழவும் நாம் நல்லா இருக்கணும்னு தேவன் விரும்புகிறாரு. நீங்கள் எல்லாரும் மன அழுத்தத்துக்கு ஆளாகும்போது அது உங்களை வெறித்தனமாகவும் பழகிறதுக்கு கடினமாகவும் ஆக்குது. மற்றும் தலைவலி மற்றும் வயிற்று வலி மற்றும் எல்லா வகையான நோய்களையும் தருது. நம்ம டாக்டர்கிட்ட போய் பல மருந்துகளை பெறுறோம். நீங்கள் போதுமான அளவு அதை எடுத்துக்கோங்க. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட தொடங்குறாங்க. புரியுதா? எல்லா இடத்துலையும் அப்படித்தான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் மனம் சாந்தமாக இருக்கும்போது மட்டுமே உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கட்டி எழுப்ப முடியும். ஆக நீங்கள் உடல்நல சரியில்லாமல் இருந்தால், நீங்கள் குணமடைய தேவனோடு இணைஞ்சு பணிபுரிய முயற்சிக்கிறீங்கன்னா, நீங்கள் முதல்ல கற்றுக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று, எதற்குமே கவலைப்படக்கூடாது. இது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றியதல்ல. கவலை என்பது ஒரு செயலை அழிக்கும் சக்தி. பயம் பதற்றத்தை உருவாக்குகிறது. மேலும் பதற்றம் வலியை உண்டாக்குகிறது. வாவ், இதோடு நம்ம எல்லாரும் இங்கேயே இருக்க முடியும் இல்லையா? பயம் உடல் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் நான் பயத்தில் வளர்ந்தேன். என் வாழ்க்கை பயத்தில் வேரூன்றி இருந்தது. எந்த ஆன்டிபயாட்டிக் மருந்தும் குணப்படுத்த முடியாது. உங்கள் சிஸ்டத்தில் கோபம் விஷத்தை ஊற்றுகிறது. யோசிச்சு பாருங்க. நான் ஒரு கோபமான நபராக இருந்தேன். எனக்கு நடந்ததை பற்றி நான் கோபமாக இருந்தேன். ஆனால் நான் ஏன் கோபமாக இருந்தேன்னு எனக்கு தெரியல. அதனால எல்லாமே என்னை கோபப்படுத்துது. இது நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்குது. நீங்கள் எல்லாரும் இன்னும் நலமாக இருக்கீங்களா? நல்லது, நன்றி. நானும் உங்களை நேசிக்கிறேன். இதன் மூலமாக என்னை நேசிக்கிட்டே இருங்க. சரி, நீதிமொழிகள் 14:30. நான் இதை உங்களுக்கு வசனத்தின் மூலமாக நிரூபிக்க போகிறேன். அமைதியான மற்றும் குழப்பமில்லாத மனமும் இதயமும் உடலுக்கு உயிர் மற்றும் ஆரோக்கியமாகும். ஒன்று சொல்கிறேன், நாம் படித்ததை நம்முடைய சொந்த வாழ்க்கையில் பயன்படுத்துறதில்லை. இது ஒரு நல்ல வேத வசனம். ஆனால் நாம் அதை நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தினா என்ன? உங்களுக்கு அமைதியான மற்றும் குழப்பமில்லாத மனமும் இதயமும் இருக்கா? உங்கள் கோபம் எவ்வளோ நேரம் இருக்கு?
உங்க வாழ்க்கையில மன்னிக்க முடியாத அளவு எவ்வளவு இருக்கு? நீங்க எவ்வளவு அவசரப்படுறீங்க? உங்களுக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கு? உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறீங்க உங்களுக்கு தெரியுமா? நீங்க எவ்வளவு அதிகமா செய்யறீங்களோ அவ்வளவு அதிகமா செய்ய தூண்டப்படுறீங்க. மற்றும் மிக விரைவில் நீங்க செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை செய்யறாங்க. இனி எப்படி ஓய்வெடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க ஓய்வெடுக்கிறது சலிப்பை ஏற்படுத்துது. <laughs> அமைதியும் குழப்பமில்லாத மனமும் இதயமும் தான் உடலுக்கு சுகம் மற்றும் ஆரோக்கியம் தரும். ஆனால் பொறாமை, நல்லொழுக்கம் மற்றும் முரட்டுத்தனம் அது கோபம், எலும்பு அழுகுதல் போன்றது. வாவ்! உங்க ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சில எதிர்மறையான உணர்ச்சிகள் என்ன தெரியுமா? நான் இங்க ஒரு சிறிய பட்டியலை சொல்றேன். கோபம், பொறாமை, வன்மம், சுய பரிதாபம், மன்னிக்க முடியாத தன்மை, வெறுப்பு, மனக்கசப்பு, பயம், எரிச்சல், ஊக்கமின்மை, விரக்தி, நம்பிக்கையின்மை, அவநம்பிக்கை, ஏமாற்றம். இதுதான் தொடக்கம். உங்கள் உடலின் பலன் தேவனின் மகிமைக்காக வேலை செய்வதற்கு உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பரிசு. தீய உணர்ச்சிகளின் கதவுகள் மற்றும் கசப்பான மனப்பான்மை ஆகியவற்றின் மூலமாக அவரது பரிசுகளை சிதறடிப்பது ஒரு பாவம். பழகுவதற்கு அது கடினமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வழியை விட்டு விலகாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நல்லது. புரியுதா? <laughs> நீங்கள் விரும்புறதை பெற முயற்சிக்க ஒருத்தரோட சண்டையிடுறதுக்கும் வாதிடுறதுக்கும் பதிலாக இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நல்லது. உங்கள் வழியில் செல்லாமல் இருக்கிறது நல்லது. மேலும் நான் என் கூடவும் பேசுகிறேன். நீங்கள் விரும்புறது எனக்கு தெரியாது, ஆனால் நான் எங்கே சாப்பிட விரும்புகிறேனோ அங்கே தான் சாப்பிடுவேன். <laughs> டிவியில் நான் எதை பார்க்க விரும்புகிறேனோ அதை பார்க்குறேன். உங்களை யாரும் அப்படி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் ரிமோட்டை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. உங்கள் சிந்தனை சுதந்திரத்தை நீங்கள் பாதிக்க முடியாது. உங்கள் ரகசிய எண்ணங்களில் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை நீங்கள் அறுவடை செய்வீங்க. அன்பையும் இரக்கத்தையும் விதையுங்கள், உங்களுக்கு சிறந்த வெகுமதி கிடைக்கும். கருணையும் மன்னிப்பையும் விதையுங்கள், உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். நீங்கள் நன்றியையும் பெருந்தன்மையும் விதைத்தால் நீங்கள் ஒருபோதும் ஏழையாக உணரமாட்டீர்கள். நம்பிக்கையை விதையுங்கள், நீங்கள் முழுமை அடைவீர்கள். பாராட்டுகளை விதையுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியை அறுவடை செய்வீர்கள்.
நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்வீர்கள். பைபிள் சொல்லுது, மகிழ்ச்சியான இதயம் ஒரு மருந்தை போல நல்லது செய்து. இந்த வேடிக்கையான காட்சிகளை கொண்ட இறந்து கொண்டிருந்த மனிதனை பற்றிய கதையை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்கன்னு நான் யூகிக்கிறேன். எத்தனை பேர் அந்த கதையை கேட்டிருக்கீங்க? இந்த வேடிக்கையான படங்கள் எல்லாத்தையும் அவர் வச்சுருந்தார். அவர் வேடிக்கையான படங்களை பார்த்தாரு, மனம் விட்டு சிரித்தார், சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு முறை எனக்கு ரொம்ப மோசமான தலைவலி இருந்தது. நான் ஒரு கூட்டத்தோடு டேபிளில் உட்காந்துருந்தேன். யாரோ ஒருத்தர் வேடிக்கையாக ஏதோ செஞ்சார். அதை கேட்டதும் நான் சிரித்தேன். அதாவது 5 நிமிஷம் தொடர்ந்து என் வயிறு வெடிச்சு போகிற அளவுக்கு சிரித்தேன். அது முடிஞ்சதும் நான் கவனித்தேன், என் தலைவலி போயிடுச்சு. ஆக மகிழ்ச்சியாக இருக்கிறவங்கள ஆரோக்கியமாக இருக்கிறவங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களை எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க? அதனால் சபை கூட அப்படி இருக்க வேண்டியது இல்லை. நாம் தேவனின் வீட்டில் இருக்கிறோம். ஆமென். நீங்கள் இன்டர்நெட்டை பயன்படுத்த போறீங்கன்னா காசிப்பை பார்க்க வேண்டாம், வேடிக்கையான விஷயங்களை மட்டும் பாருங்க. குழந்தைகளை பற்றி சில அழகான விஷயங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் உட்காந்து உங்களை சத்தமாக சிரிக்க வைக்கிற விஷயங்கள். நீதிமொழிகளுக்கு திருப்புங்க. நீதிமொழிகள் 17:22 திரும்புங்க. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்தாவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். இப்போ எலும்புகளை பற்றி வேதத்தில் நிறைய நிறைய எழுதப்பட்டிருக்கு. ஆனால் உங்கள் எலும்புகள், நீங்கள் உங்களுக்கு எலும்புகளில் பிரச்சனை இருந்தால் அது உங்கள் மாம்சத்தை பாதிக்கும். உடைந்த ஆவி என்பது மோசமான, தாழ்ந்த, மனசோர்வடைந்த, தோற்கடிக்கப்பட்ட, விரக்தியில் அல்லது ஊக்கமில்லாத ஒன்று. உலர்ந்த எலும்புகள் கீழ்வாதம் மற்றும் பல வாதங்களை கொண்டு வரும். சங்கீதம் 109:16-18. ஏனென்றால் மனிதன் பொல்லாத மனிதன், இரக்கம் காட்ட விரும்பவில்லை, ஆனால் ஏழைகளையும் தேவையுள்ள மனிதனையும் பின்தொடர்ந்து துன்புறுத்தினான், கொலை செய்யும்படி தேடினானே. எனவே அவன் மிகவும் நல்லவன் அல்ல. சாபத்தை விரும்பினான், அது அவன் மீது வந்தது. அவன் ஆசீர்வாதத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை, அது அவருக்கு வெகு தொலைவில் போய்விட்டது. சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான், அது அவன் உள்ளத்தில் தண்ணீரைப் போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயைப் போலவும் பாயும்.
எலும்புகள் உடலின் வலிமை, உறுதிப்பாடு மற்றும் பலனை குறிக்கிறது. பலவீனமான எலும்புகளை கொண்ட ஒரு நபர் சிறியவராகவோ நோய்வாய்ப்பட்டவராகவோ அல்லது தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவராகவோ இருப்பார். நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று காரியங்கள் இருக்கிறது. மேலும் நம் ஒவ்வொரு பகுதியும் நம் மற்ற பகுதியோடு இணைகிறது. உங்கள் மனம் உங்கள் உணர்ச்சிகளை பாதிக்கிறது. உங்கள் மனம் உங்கள் ஆவியை பாதிக்கலாம். பரிசுத்த ஆவி உங்கள் உடலை பாதிக்கலாம். அது உங்கள் உணர்ச்சியை பாதிக்கலாம். அது உங்கள் மனதையும் பாதிக்கலாம். எனவே நம்மிடம் இருக்கும் எண்ணங்கள் நம் வாழ்வில் நமக்கு இருக்கும் மன அழுத்தத்தின் அளவு நமது சரீரத்தை பாதிக்கிறது. ஆனால் அது நம்மை ஆன்மீக ரீதியாகவும் பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் இங்கு சொல்வதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? சரி, இப்போது இங்கே உட்கார்ந்து ஒப்புக்கொள்வது நல்லது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் இதை செய்து வருகிறேன். எனவே நீங்கள் சில மாற்றங்களை செய்ய ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நீங்கள் எந்த மாற்றமும் செய்யவில்லை என்றால் எதுவும் மாறப்போவதில்லை. நீங்கள் செய்தியை கேட்கலாம், உங்கள் பைபிளில் அதை கோடு போட்டு வைக்கலாம், நீங்கள் சிடியை வாங்கலாம், உங்களால் முடியும். எதுவாக இருந்தாலும் செய்யலாம். ஆனால் மாற்றம் மட்டுமே ஒரே விஷயம். உங்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் நம்புகிறேன். நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களை சிலர் ஒருவேளை டாக்டர்கிட்டேருந்து ரொம்ப மோசமான அறிக்கையை பெற்றிருக்கலாம். ஆக நான் ஒரு அறிக்கையை வெளியிட போகிறேன். அது உங்களுக்கு பொருந்தலைன்னா அதை நீங்கள் எடுக்க வேண்டாம். நம்மில் பெரும்பாலோர் நம்ம வாழ்க்கையில் சில நேர்மறையான மாற்றங்களை செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். அது நம்ம உடல் ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லா உணர வைக்க உதவும். ஆமென். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நல்ல உணர்வு ரொம்பவும் முக்கியமானது. நீங்கள் நல்லா உணரலைன்னா நீங்கள் பிரார்த்தனை செய்ய விரும்புறதில்லைன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா உணரலைன்னா நீங்கள் யாருக்காகவும் எதையும் செய்ய விரும்ப மாட்டீங்க. நீங்கள் நல்லா உணரலைன்னா நீங்கள் முரட்டுத்தனமாக இருக்கீங்க. புரியுதா? நீங்கள் நல்லா உணரலைன்னா ஒரு முதிர்ந்த கிறிஸ்தவராக இருக்கிறதும் நடந்துக்கிறதும் ரொம்ப கஷ்டமாயிடும். மேலும் இது தேவாலயத்தில் போதிய அளவு கற்றுக்கப்பட்டதா நான் நினைக்கல. சில நேரங்களில் நாம் போதுமான நடைமுறை வாழ்க்கை பாடங்களை சொல்லி கொடுக்கறதே இல்லை. நம்ம நல்ல கோட்பாட்டை கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். அது முக்கியம்னு நினைக்கிறேன். நீங்கள் எதை நம்புறீங்க, ஏன் அதை நம்புறீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நொடியும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வாழறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் எப்படி வாழணுங்கிறது உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். உங்ககிட்ட உள்ளதை மற்றவங்க விரும்பும்படி செய்கிற ஒரு வாழ்க்கையை எப்படி வாழறதுன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
நீங்க பார்க்குற எல்லாருக்கும் நீங்க பிரசங்கம் செய்ய வேண்டியது இல்லை. ஒரு கிறிஸ்தவரா இருங்க. ஜீசஸ் டாட்டூ, கழுத்துல சிலுவை, கார்ல பம்பர் ஸ்டிக்கர், சட்டையில இயேசு முள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு தேவாலயத்துக்கு போகலாம். நீங்க எல்லாத்தையும் செய்யலாம், ஆனால் உங்களுக்கே தெரியும். பைபிளில் நான் அதிகமாக நேசிக்கிற ஒரு கதை இருக்கு. இயேசு பசியாக இருந்தார். தூரத்தில் ஒரு அத்தி மரத்தை பார்த்தாரு. அதில் பசுமையான இலைகள் இருந்தது. சாப்பிட ஏதாவது இருக்குமான்னு பார்க்க அதுக்கு பக்கத்தில் போனார். ஆனால் அதில் கனி இல்லை. ஆக அவர் அத்தி மரத்தை சபிச்சார். அந்த அத்தி மரத்துக்காக நான் வருந்தினேன். நான் நினச்சேன், அது அதோட தவறு இல்லையே, அதில் கனி இல்லை. ஆனால் விரிவாக்கப்பட்ட வேதத்தில் ஒரு அடிக்குறிப்பு உள்ளது. மற்றும் அது அத்தி மரம், அதில் இலைகள் இருந்தால் அது பழம் கொடுக்க வேண்டும் என்று அது கூறுகிறது. எனவே நிறைய கிறிஸ்தவர்களில் இலைகள் இருக்கின்றன, ஆனால் கனிகள் இல்லை. அவங்களுக்கு பம்பர் ஸ்டிக்கர் கிடைச்சது, அவங்க தேவாலயத்துக்கு போகிறாங்க. அவங்க உண்மையிலேயே ஆவிக்குரியவங்களா தோன்றதுக்கு தங்கள் பைபிளை பயன்படுத்தலாம். அவங்க மதிய உணவின் போது எல்லார்கிட்டேருந்தும் பிரிஞ்சு தங்கள் பைபிளை படிக்கிறாங்க. உங்களை ரசிக்க வைக்கிறது, சிரிக்க வச்சு சந்தோஷப்பட வைக்கிறது சாத்தியமற்றதுன்னு அவங்க நம்புறதால, அவங்க ஏற்கனவே செஞ்சதை விட தேவனுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணத்தின் மீதான மக்களின் வெறுப்பை இது அதிகரிக்குது. நம்ம செயல்கள் சாதாரணமாக இருக்கணும், சாதாரணமாக இல்லாமல் ஒரு சாதாரண பாவி போல இருக்கணும். ஆனால் மனிதர்களாக இருக்கணும். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ அவ்வளவு அதிகமான மக்கள் உங்ககிட்ட உள்ளதை விரும்புவாங்க. ஆமேன். நீங்கள் எவ்வளவு சிறந்த நபராக இருக்கீங்களோ அவ்வளவு அதிகமான மக்கள் உங்ககிட்ட உள்ளதை விரும்புவாங்க. மற்ற மக்களுக்காக நீங்கள் எவ்வளவு அதிகமாக செய்கிறீங்களோ அவ்வளவு அதிகமாக அது அறிவிக்கப்பட்டு மக்கள் ஆச்சரியப்படுவாங்க. அதுக்கு பிறகு உங்கள் எதிரிங்க கிட்ட நீங்கள் நல்லா பழகும்போது அப்போ நாம் கடுமையான பிரதேசத்துக்குள்ள நுழைஞ்சிடுறோம். உங்களில் யாராவது ஒருத்தர் உங்களை மிக மோசமாக நடத்துனாங்களான்னு கற்பனை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு செலவானாலும் உங்கள் முழு இதயத்தோடும் தேவனுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிற இந்த அன்பான கிறிஸ்தவர் நீங்கள் தான். அவங்களோட கார் பழுதடைஞ்சு விட்டதாகவும் உண்மையிலேயே அதோட என்ஜினில் பிரச்சனைன்னும் நீங்கள் கேள்விப்படுறீங்க. அதை சரி செய்ய 6 வாரங்கள் ஆகும். அவங்க 3 முறை பேருந்தேறி வேலை செய்யும் இடத்துக்கு பயணிக்கணும். மேலும் உங்களோடு அன்பாக பழகாத அந்த நபர்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து உங்களை கூட்டிக்கிட்டு வேலைக்கு போயிட்டு பிறகு உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுல மகிழ்ச்சி அடைவேன்னு சொல்கிறீங்க. இது உங்கள் வழக்கமான வழியாக இல்லாட்டாலும் கூட இப்போ நீங்க பிசாசின் திட்டத்தை குழப்ப போறீங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். ரோமர் 12:21 பைபிளில் உள்ள மிக முக்கியமான வசனங்கள்ல ஒன்று. இதை கேளுங்க, இது ரொம்ப எளிமையானது. நீங்கள் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். நீங்கள் நேசிக்க வேண்டிய ஒருவரை பார்க்கிறீர்கள், மேலும் 3 வருடங்களாக நீங்கள் அவர்களிடம் பேசவே இல்லை. இத்தனை நீண்ட காலமாக நான் உங்கள்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, நான் பிஸியாக இருந்தேன். உங்களோடு நேர்மையாக இருக்கிறது தான் உங்களை விடுவிப்பதற்கான ஒரே வழி. பகுத்தறிவு மூலம் உங்கள் சுயத்தை ஏமாற்றுறதன் மூலமாக நீங்கள் விடுவிக்கப்பட முடியாது. ஆமேன். சில வகையான ஏக்கத்தை பெறணும். அதாவது நான் முதல்ல வேலை செய்ய தொடங்கின போது, ஆண்டவரே கிருபை வேண்டும், நான் இந்த திட்டத்தை மேற்பார்வையிட போகிறேன், அதில் நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு ஒரு உடற்பயிற்சி முறையை செய்வீங்க, நீங்கள் வீட்டுக்கு போய் 6 வாரங்களுக்கு அதை பின்பற்றுவீங்க, அதுக்கப்புறம் திரும்பி வந்து மற்றொரு திட்டத்தை ஆரம்பிப்பீங்க. அது எனக்கு தெரியல, அது எனக்கு நல்லா விளக்கப்படலை. ஆனால் உண்மையிலே எனக்கு 2 உடற்பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தாங்க. நான் தினமும் அதை செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அது எனக்கு தெரியாது. அதனால் நான் ஒவ்வொரு நாளும் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு எனக்கு 1 மணி நேரம் 45 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. அதனால் நான் ரொம்பவும் வேதனை அடைஞ்சேன். நான் பாத்ரூமில் விழுந்து எந்திரிக்க பிரார்த்தனை செஞ்சேன். ஆனால் தேவனுக்கு நன்றி, நான் இப்போ சுமார் 17 வருடங்களாக வேலை செஞ்சிட்டு வரேன். ஆனால் என்னுடைய கணவர் டேவ் 60 வருடங்களாக வேலை செஞ்சுக்கிட்டு வராரு. ஆக உங்களில் சிலர், சரி நான் விரும்புகிறேன், நான் அவரோட வயசில் இருக்கும்போது நான் டேவ் போல இருக்க விரும்புகிறேன்னு சொல்கிறீங்க. சரி, அவர் அதை விரும்பலையே. நான் இனிமையாக இருக்க முயற்சிக்கிறேன். சங்கீதம் 6:1-7. கர்த்தாவே, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும், என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன் கர்த்தாவே, என்னை குணமாக்கும், ஏனென்றால் என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது.
ஆனால் கர்த்தாவே, நீர் எவ்வளவு காலம் இறங்காதிருப்பீர்? திரும்பி வந்து என்னிடம் சமாதானம் பேசுவீர். என்னிடம் திரும்பும் கர்த்தாவே, உம்முடைய கிருபை நிமித்தம் அன்பின் நிமித்தமும் என்னை ரட்சியும். மரணத்தில் உங்களை நினைவு கூற முடியாது. பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? இப்போது இதை கேளுங்கள். என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். இரவு முழுவதும் என் தலையணையை கண்ணீரால் நனைக்கிறேன். இதை மீண்டும் சொல்கிறேன், இரவு முழுவதும் என் தலையணையை கண்ணீரால் நனைக்கிறேன். என் அழுகையால் என் படுக்கையை நனைக்கிறேன். துக்கத்தால் என் கண்கள் மங்கலாகின்றன. துக்கம் அவரது கண் பார்வையை பாதித்ததாக இங்கே கூறுகிறார். நீங்கள் இறுதி வரை மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. சங்கீதம் 32:3, நான் மௌனமாயிருந்த போது ஒப்புக்கொள்வதற்கு முன் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. நீங்கள் செய்ய வேண்டிய உலகின் மிகச்சிறந்த காரியங்களில் ஒன்று தேவனோடு பரிசுத்தமாக இருப்பது. தேவனுக்கு ஒருபோதும் பிடிக்காத மறைவான பாவத்தை செய்யாதிருங்கள். அதிலிருந்து வெளியேறுங்கள். ஒப்புக்கொள்ளுதல் அதை உங்களிடமிருந்து வெளியே எடுக்கிறது. அது உங்களிடமிருந்து வெளிவந்தால் உங்களை அழிவிலிருந்து காப்பாற்றுகிறது. உங்கள் தவறுகளை ஒருவருக்கொருவர் ஒப்புக்கொள்ளுங்கள். நீங்கள் குணமடையலாம் என்று யாக்கோபில் உள்ள அந்த வசனத்தை நாம் தவற விட்டுவிட்டோம் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் எனக்காக ஜெபித்தால் நான் அதை பாராட்டுவேன். நான் என் கோபத்தில் சிக்கியிருக்கிறேன் என்று வேறு யாரிடமாவது சொல்ல நான் விரும்பவில்லை. மக்கள் அதை அறிந்து கொள்ள நான் விரும்பவில்லை. நீங்கள் குணமடைய உங்கள் தவறுகளை இன்னொருவரிடம் தெரிவிக்கவும், அப்பொழுது ரட்சிப்பை பெறுவீர்கள். உங்களை மறைத்து வைத்திருக்க முயற்சிக்க வேண்டாம். நமது ரகசியங்கள் தான் நம்மை நோய்வாய்ப்படுத்துகின்றன.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.